ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நிறையா வந்து மிளகா நாற்று விட்டு வச்சுருந்தேன். அதில் 4-5 செடி கொஞ்சம் பெருசாக இதுவாக இருக்குது. இதில் வந்து மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த நான் இந்த மருந்து உரம்லாம் விற்கிற மருந்து கடையிலேயே அவங்க தனியாக கொடுக்குறாங்க. அதில் எல்லாமே கலந்து இருக்கும். அது கூட நான் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு மட்டும் கொஞ்சமாக கலந்து நான் அந்த வந்து மண் கலவை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் இந்த செடியை நட போகிறோம். பாருங்கள், இந்த செடியை நட்டதுக்கப்புறம் நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். மிளகா செடி தான், கேப்சிகமும் ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் பெரிய சைஸ் பச்சை மிளகாயும் போட்டு வச்சுருக்கேன். அதை தான் இதை நட போகிறேன். பாருங்கள், இந்த மண் கலவையை ரெடி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.